Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வாரம் ஒருமுறை மத்தி மீன் சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? மீன் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பதை அனைவரும் அறிவோம். மீன்களில் பல வெரைட்டிகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் மத்தி மீன். இந்த மத்தி மீன்கள் தமிழ்நாட்டில் அதிகம் கிடைக்கக்கூடியவை. இதை ஆங்கிலத்தில் சார்டைன் என்று அழைப்பர். முன்பெல்லாம் இந்த மீன் அவ்வளவு பிரபலமாக இல்லை. அப்போது மிகவும் விலை குறைவில் கிடைக்கும். ஆனால் தற்போது இந்த மத்தி மீன் மக்களிடையே பிரபலமாக உள்ளது. நிறைய பேர் இந்த மீனை அலைந்து திரிந்து வாங்கி சாப்பிட நினைக்கிறார்கள். இதற்கு காரணம் மற்ற மீன்களை விட மத்தி மீனில் ஏராளமான சத்துக்கள் இருப்பதுதான். ஆய்வுகளில் மத்தி மீனில் உள்ள சத்துக்கள் உடலில் செய்யும் மாயங்கள் குறித்து வெளிவந்ததால் தற்போது இந்த மத்தி மீனின் விலை தாறுமாறாக விற்கப்படுகிறது. முக்கியமாக இந்த மீன்களில் மற்ற மீன்களை விட ஒமேகா-3 கொழுப்பு அமிலம் அதிகளவில் உள்ளது. இந்த ஒமேகா-3 கொழுப்பானது இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இதய நோயின் அபாயத்தை குறைக்கிறது. இப்படிப்பட்ட மத்தி மீனை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்து வந்தால் என்னென்ன நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும் என்று தெரியுமா? தெரியாதெனில் இந்த வீடியோ பாருங்கள். ஏனெனில் மத்தி மீன் வழங்கும் நன்மைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. எலும்புகள் வலுப்பெறும். 100 கிராம் மத்தி மீனில் 400 மில்லி பாலில் உள்ள கால்சியம் உள்ளது. எனவே பால் பிடிக்காதவர்கள் வாரத்திற்கு 1 முதல் 2 வரை முறை மத்தி மீனை உட்கொண்டு வந்தால் உடலுக்கு போதுமான கால்சியம் கிடைத்து எலும்புகள் தொடர்பான பிரச்சினைகள் தடுக்கப்பட்டு எலும்புகள் வலுப்பெறும். இரத்த அழுத்தம் கட்டுப்படும். மத்தி மீனில் அமினோ அமிலங்களான அர்ஜினைன் மற்றும் டாரின் போன்றவை அதிகம் உள்ளன. இவை இரண்டும் கார்டியோமெடபாலிக் மற்றும் இன்சுலின் எதிர்ப்பிற்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் வயதானவர்கள் வாரத்திற்கு 2 முறை மத்தி மீனை உட்கொண்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். புரோட்டீன் அதிகம் உள்ளது. மத்தி மீனில் புரோட்டீன் அதிகளவில் உள்ளன. அதுவும் எளிதில் ஜீரணமாகக்கூடிய புரோட்டீன்களில் அனைத்து விதமான அமினோ அமிலங்கள் உள்ளன. எனவே புரோட்டீன் அதிகம் நிறைந்த மத்தி மீனை அடிக்கடி உணவில் சேர்க்கும்போது அது கரோனரி இதய நோய் மற்றும் பக்கவாதத்தின் அபாயத்தை குறைக்கிறது. நல்ல கொலஸ்ட்ரால் மேம்படும். மத்தி மீன்கள் உடலில் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்த உதவுவதாக ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளன. உடலில் நல்ல கொலஸ்ட்ரால் போதுமான அளவில் இருந்தால் இதயத்தின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும் மற்றும் இதய நோயின் அபாயமும் குறையும். உடல் எடை கட்டுப்படும். நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சிக்கிறீர்களா? அப்படியானால் உங்கள் உணவில் மத்தி மீனை அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மத்தி மீனில் உள்ள அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் எடை இழப்பிற்கு பெரிதும் உதவி புரிகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.